PRB business ப்ரொமோட்டில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். என்னென்னு கேட்டால், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி அந்த மாவட்டங்களில் பள்ளி குழந்தைகளுக்கு இந்த வெள்ளத்தினால் வந்து அந்த சான்றிதழ்கள், கல்வி சான்றிதழ்கள் வந்து ஏகப்பட்ட சான்றிதழ்கள் வந்து மழையினால் வெள்ளத்தினால் அடித்து சென்றிருக்கோம். அதையெல்லாம் வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு வந்து ஆன்லைனில் பெற்றுக்கொள்கிறதுக்கு அரசு வந்து தனியாக வந்து ஒரு ஹெல்ப்லைன் வந்து நம்பர் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து ஒரு வெப்சைட்டும் உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் அங்கே போய் உங்களுடைய விவரத்தை பதிவு பண்ணால் நீங்கள் என்னென்ன சான்றிதழ் வெள்ளத்தினால அடிபட்டுச்சோ அதை எல்லாத்தையும் புதுப்பித்துக் கொள்ள முடியும். சரிங்களா? அது வந்து நம்ம PRB business ப்ரொமோட்டர்ஸ்லேயே வந்து கீழே வந்து அந்த வெப்சைட் போடுறோம். நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 18004250110, சரிங்களா? அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு உங்கள் விவரத்தை எல்லாத்தையும் சொன்னீங்களா, அவங்க ஃப்ரீயாகவே அரசு துறையிலேருந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு அனைத்து சான்றிதழ்களையும் எடுத்து கொடுத்துருவாங்க. அதனால் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒவ்வொரு நம்முடைய குழந்தைகளுக்கும் கல்வி சான்றிதழ் வந்து அவ்வளோ முக்கியமானது. அதனால் அரசு வந்து எல்லாமே மாவட்ட வாரியாக பிரித்து, அந்தந்த தாலுகா வாரியாகவும் பிரித்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இலவசமாக பெற்றுக்கொள்கிறதுக்கு வழிவகுத்திருக்காங்க. அரசுக்கும் நன்றியும். அதே மாதிரி மக்கள் வந்து பயப்படாமல் இது மாதிரி சான்றிதழ் போயிடுச்சு அப்படின்னு வருத்தப்படாமல் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஒவ்வொரு கல்வி நிலையங்கள்லையும் அந்த ஹெல்ப்லைன் வந்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி கல்வி சான்றிதழ்கள் வந்து தொலைஞ்சு போனால் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு கல்வி கூடங்கள்லையும், பள்ளிக்கூடம், காலேஜ் எல்லாத்துலேயுமே வந்து அந்த நம்பர் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. நீங்கள் அங்கே போனால் கூட அவங்களுக்கு வந்து அதை ஈஸியாக பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா ஆன்லைனில் இப்போ வந்து எந்த கட்டணம் இல்லாமல் இலவசமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அரசு வந்து உங்களுக்கு துரிதமான நடவடிக்கை எடுத்திருக்கு. அதனால் அதை பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை தாழ்மையோடு கோருகிறேன். மக்கள் நலனை PRB தொடர்ந்து மக்களுக்கு என்னென்ன அங்கே வெள்ள நிவாரணம் எல்லாம் வந்து தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை 5 மணிக்கு ஒரு வண்டி வந்து கிளம்புது தூத்துக்குடியை நோக்கி. உங்களுக்கு யாராவது அங்கே இருக்கின்ற மக்கள்கள் வந்து PRB business ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் களத்தில் தான் நிற்போம். உங்களுக்கு தேவையான பொருட்களை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த சிரமம் இருந்தாலும் அதை கொண்டாந்து உங்கள்கிட்ட சேர்க்கிறது தான் PRB business ப்ரொமோட்டர்ஸுடைய முக்கிய நோக்கம். அதனால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். யாராவது வந்து பொருட்கள் இந்த மாதிரி உதவிகள் செய்யணும்னு விரும்புறீங்கன்னா PRB business ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். மக்கள் நன்மை PRB. வாழ்க வளமுடன்.